வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கிடைக்க போகுது. எல்லாருக்குமே இந்த அமௌண்ட் கொடுக்க போகிறாங்களா, இல்லைனா ஒரு சில பேருக்கு தான் தர போகிறாங்களா? கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருமே இதற்கு தகுதி வாய்ந்தவர்களா இல்லையா? எப்படி இந்த ஐம்பது லட்சத்தை பெறணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். எப்படி வந்து அந்த ஐம்பது லட்சம் நம்ம வாங்கலாங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஆன்றதை சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே வந்து நிறைய வந்து சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் மத்திய அரசின் ஒரு திட்டமாக பார்த்தீங்கன்னா உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் சொல்லி இலவசமாக கேஸ் சிலிண்டர் வழங்கி மானியம் வந்துட்டு முந்நூறுவாலேருந்து ஐநூறுரூவா வரையும் வந்து கிடச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா மேலும் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஐம்பது லட்சம் வந்து கொடுக்க போறதா சொல்லி இருக்காங்க. அது யாருக்கு என்ன அப்படிங்கிற தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தற்போது சிலிண்டர் எரிவாயு இணைப்பை பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் சிலிண்டர் எரிவாயுவிற்கான ரூபாய் ஐம்பது லட்சம் காப்பீடு பற்றி பலருக்கும் தெரியாத நிலை உள்ளது. அதாவது கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி விபத்து மூலம் உயிரிழப்பு அல்லது சொத்து இழப்பு போன்றவை நிகழும் பட்சத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் காப்பீடு பயனாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதற்காக காப்பீடு தொகை எதுவும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை. இலவசமாகவே காப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த காப்பீட்டு தொகையை பெறுவதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிலிண்டர், பைப், ஸ்டவ் மற்றும் ரெகுலேட்டர் போன்றவை அனைத்தும் ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள நபர்களுக்கு மட்டுமே இழப்பீடு தொகை கிடைக்கும். மேலும் விபத்து நடந்து முப்பது நாட்களுக்குள் வாடிக்கையாளர்கள் தனது எல்பிஜி நிறுவனம் மற்றும் காவல் நிலையத்திற்கு விபத்து குறித்து தெரிவிக்க வேண்டும். காப்பீடு தொகை குறித்து கோரிக்கை வைக்கும் போது நிறுவனத்திற்கு விபத்துக்கான எஃப்ஐஆர் நகல், மருத்துவ ரசீது, மருத்துவமனை பில், பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் இறப்புச் சான்றிதழ் போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சிலிண்டர் யாருடைய பெயரில் உள்ளதோ அவருக்கு மட்டுமே காப்பீட்டு தொகை கிடைக்கும். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்துள்ள நபர்களுக்கு மட்டுமே ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கான காப்பீட்டு தொகை வழங்கப்படும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருக்குமே இந்த காப்பீட்டு தொகையானது வழங்கப்படும் இருக்காங்க. அதுவுமே ஐஎஸ்ஐ முத்திரை யாரோட சிலிண்டர் இல்லைன்னா கேஸ் ஸ்டவ் இந்த மாதிரி எதில் இருந்தாலுமே இந்த தொகையானது வழங்கப்படும் ஏதாச்சும் விபத்து ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும் இந்த அமௌண்ட்டை அப்படின்ற மொத்த தகவலையும் இப்போ நம்ம பார்த்தோம். இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.